அனைவருக்கும் வணக்கம். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்று கொடுக்கறதுக்காக எத்தனையோ உயிர்கள் பலியாகிருக்கின்றன, எத்தனையோ போராட்டங்கள். அதில் வந்து தெரிந்த உயிர்கள் கொஞ்சம், தெரியாத உயிர்கள் எத்தனையோ, பேசப்படுற தலைவர்கள் கொஞ்சம், பேசப்படாத தலைவர்கள் நிலைமையில் இல்லாத தொண்டர்கள் எவ்வளோ பேரோ நமக்காக பாடுபட்டு எல்லாம் பண்ணி நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ நாமளே அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு செத்துக்கிறோம். யார் நம்மளை எதுவும் பண்ணிடக்கூடாது, அடிமையாக வச்சுக்கூடாதுன்னு அவங்க போராடி வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை வச்சுக்கிட்டு நாமளே நம்மளை அடிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ அதுதான் அந்த சுதந்திரத்தோட போக்காக இருக்குது இன்றைக்கி நிலமை. இந்த சுதந்திரத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து இப்போ கிடைச்சதுக்கப்புறம், கிடைக்கிறதுக்கு முன்னாடி இருந்த பெண்களோட நிலைமை என்ன அப்படின்லாம் நமக்கு ஒரு எல்லளவும் தெரியாது. விதவிதமான கஷ்டங்களெல்லாம் பெண்கள் அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் ஆத்தா கிட்ட நான் கேட்பேன், எங்கள் அம்மாவோட அம்மா அவங்கக்கிட்ட நான் கேட்பேன், வெள்ளைக்காரங்களை நீ பார்த்துருக்கியா ஆத்தா அப்படின்னு நான் கேட்பேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அந்த குதிரையோட குழம்பு அந்த குதிரை டக் டக் டக்குன்னு சத்தம் வரும் இல்லையா, ரோட் மேலே சத்தம் கேட்டாலே அது கேட்குமா. உடனே என்ன பண்ணுவாங்களாம், வைக்கப்போர் இருக்குல்ல ஊரில், வைக்கப்போருக்குள்ளே போய் ஒளிஞ்சிப்பாங்களாம். அந்த சத்தம் வந்து ஊருக்குள்ளே வந்து சுற்றி கித்தி முடிச்சோ இல்லை அதை கடந்து போனால் மட்டும்தான் வைக்கப்போருக்குள்ளேருந்து வெளில வருவாங்களாம். அந்தளவுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு பெண்கள் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம எதை நினைக்கிறோமோ அதை செய்ய முடியுது, பண்ண முடியுது. அதுக்கான கல்வி சுதந்திரம் நமக்கு கிடச்சிருக்கு, பேச்சு சுதந்திரம் கிடச்சிருக்கு, மனிதர்கள் எல்லாருக்குமே எல்லா சுதந்திரமும் கிடச்சிருக்கு, பெண்களுக்கு மட்டும்தான் கிடையாது. அது நல்ல விதத்தில் பயன்படுத்தி இன்னும் மேலும் மேலும் நம்ம முன்னேறணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். இப்போ இன்றைக்கி நினச்சா ஒரு விஷயத்த சொல்ல முடியுது. இந்த மாதிரி ஒரு யூடியூப் மூலம், வலைத்தளங்கள் மூலம் நம்மளால் செய்திகளை ஷேர் பண்ண முடியுது. அதை யாரோ ஒரு 10 பேர் பார்க்குறாங்க, 100 பேர் பார்க்குறாங்க. இவ்வளோ வசதிகள் நமக்கு அந்த சுதந்திரத்தின் மூலம்தான் படிப்படியாக வந்துச்சு. நமக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி உரித்தாக்குகிறேன். நன்றி.